எங்கள் ஊருக்கு போனாலே அசிங்கமாக இருக்குது சார். எங்கள் ஊ எங்கள் ஊருக்காண்டி நான் ஆட சார் ரொம்ப நாள் கழிச்சு.
தமிழ் தமிழ் பாரம்பரிய விளையாட்டில் இவன் தான் விளையாடணும், இவன் தான் விளையாடக்கூடாது, இந்த சாதிக்காரன் தான் ஃபஸ்ட்டு நிற்கணும், இந்த சாதிக்காரன் பின்னாடி நிற்கணும், இந்த ஊருக்காரன் தான் முதல்ல நிற்கணும், இந்த ஊருக்காரன் முதல்ல நிற்கக்கூடாது அப்படின்ட்டு எந்த சட்டமும் சொல்லலை. எவன் முன்னுரிமை, யார் ஃபஸ்ட்டு வந்து லைனில் காத்திருக்கானோ அவன்தான், அவனுக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று தான் இருக்கும். ஆனால் கடந்த ஓரிரு வருடங்களாக எதுவுமே ஜல்லிக்கட்டில் ஒழுங்காக நடக்கலை. ஃபஸ்ட்டு ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி தர்றதே ஒரு ரொம்ப பெரிய விஷயம். தமிழர் பாரம்பரிய விளையாட்டு அழிந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி தந்து ஜல்லிக்கட்டு இப்போ நடந்துட்டுருக்கு. பொங்கல் அப்படின்னா முக்கியமாக ஞாபகத்துக்கு வர்றது பொங்கல் அப்படிங்கிறத தாண்டி நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டிகள் தமிழர் பாரம்பரிய போட்டிகள். அதாவது எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆனால் மதுரையில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு ரொம்ப பெருசாக பேசப்படும். கடந்த ஒரு வாரத்திற்கு அதுதான் பேசு பொருளாகவே இருக்கும். மதுரையில் மூணு நாளாக மூணு இடங்களில் ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு. எந்தெந்த இடங்கள்னு வரிசையாக பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு நாள் ஒரு வீரர் உயிரிழப்பு, இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த சாதிக்காரன் தான் விளையாடணும், இந்த சாதிக்காரன் விளையாடக்கூடாது, இந்த சாதிக்காரன் லேட்டாக வந்தால் கூட நாங்கள் அதை அனுமதிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது இரண்டாவது நாளில் நடந்திருக்கு. மூன்றாவது நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பங்கேற்ற உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்குவதற்கு முன் விடிய காலையிலிருந்தே போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கான காரணம் என்ன, அங்கே என்னதான் நடக்குது ஜல்லிக்கட்டில், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொங்கல் அன்று முதல் முதலில் நடத்தப்பட்ட மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டி என்றால் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி மிகவும் பிரம்மாண்டமாக பேசப்பட்டது. அதில் ஒரு வீரர் உயிரிழந்தார். மாடு முட்டி காயம்பட்டு ஒரு வீரர் உயிரிழந்துட்டாரு. அந்த வீரருக்கு முதலுதவி சிகிச்சை கரெக்டாக அளிக்கப்பட்டுச்சான்னு கேட்டிங்கன்னா அளிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் பதினஞ்சு ஆம்புலன்ஸ் வெளியே நிப்பாட்டி வச்சிருந்தோம் அப்படின்ட்டு ஆட்சியர் அவர்கள் சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் பதினஞ்சு ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி வைங்க, அவ்வளோ கூட்டத்தில் அவரை மாட்டியிருக்காரு, அங்கேருந்து அவரை தூக்கிட்டு போடுறதுக்கு எந்த ஒரு ரிசோர்ஸும் நீங்கள் பண்ணலை. கேட்டிங்கன்னா நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னு சொல்கிறீங்க, பாதுகாப்புலாம் அங்கே இல்லை. ஒரு வீரன் பார்த்திபன் அவர்கள்னு நினைக்கிறேன், பாலமேடு ஜல்லிக்கட்டில் அந்த வீரன் பரிசு வச்சுட்டு வாரான். அவன் அவ்வளோ டயர்டாக இருக்கான், அவனால் பேசக்கூட முடியல. மீடியாக்கெல்லாம் சேர்ந்து சூழ்ந்து அவனை பேசி பேட்டி கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொன்ன அந்த நேரத்திலும் அவன் பேசுகிறான், அவனால் பேச முடியலைனாலும் அந்த நேரத்தில் செலிபிரிட்டிஸ்க்கு ஒரு நயன்தாரா வராங்கன்னா அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்கு, யாராவது அவனை சுட போகிறானா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இவ்வளோ பெரிய போட்டி, ஒரு வீரன் வாரான் அப்படின்னா அவனுக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அவர் அவ்வளோ மூச்சு திணற பேசுறாரு. அப்படியும் மீடியாக்காரங்களாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் வழி விடவே இல்லை. அவரை சூழ்ந்து நிற்கிறாங்க, பேட்டி எடுக்காமல் நாங்கள் போக மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் போலீஸார் வந்து இவங்களை கொஞ்சம் விலக்கி விட்டுருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருந்துச்சு. ஒருவேளை அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி அந்த வீரருக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அடுத்த தடவையும் இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு பாயிண்ட் எடுத்து நான் வைக்கிறேன்.
இப்படி தான் அவனியாபுரம் jallikattu முடிஞ்சிச்சு. அந்த வீரர் உயிரிழந்திருக்காரு. அதாவது அவனியாபுரம் jallikattu முதல் நாள் நடந்ததில் மாடு குத்தி ஒரு வீரர் உயிரிழந்துட்டார். அந்த உயிரிழந்த வீரரின் அந்த உயிரிழந்த வீரரின் குடும்பத்திற்கு தமிழக அரசு அறிவித்திருக்கும் அமௌண்ட் மூணு லட்சம் ரூபா. கள்ளச்சாராயம் குடிச்சா இறந்தா பத்து லட்சம் ரூபா. வீர மரணம் அடைஞ்சா தமிழர் பாரம்பரிய விளையாட்டு விளையாண்டு ஒரு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய போட்டியில் விளையாண்டு வீர மரணம் அடைஞ்சா அந்த வீரருக்கு மூணு லட்சம் ரூபாய் அப்படின்ட்டு பாகுபாடு பாகுபாடோட செயல் நடந்திருக்கு. இந்த வீரரின் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் வேண்டாம், மூன்று லட்சத்தை யாரும் வாங்காதீங்க தயவு செஞ்சு. மூணு லட்சம் வேண்டாம், எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு கவர்மெண்ட் வேலை கேளுங்க, கவர்மெண்ட் வேலை அமைத்து தர சொல்லுங்க, அப்படி வலியுறுத்துங்க. ஏதாவது ஒரு உயிரிழப்பு நடந்தோடனே கிட்டத்தட்ட மூணு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் வரைய கொடுத்து பத்து லட்சம் கொடுத்து அந்த விஷயத்தை தடுக்கிறது மேட்ரே கிடையாது. அந்த மூணு லட்சத்தை நீங்கள் மூணு நாளாக காலியாக்கிடுவீங்க, அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்டுக்கோங்க. மூணு லட்சம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஒரு சிறிய கவர்மெண்ட் வேலை, அடிமட்ட லெவல் கவர்மெண்ட் வேலையாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வலி வலியுறுத்துனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும்னுட்டு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இரண்டாவது நாள் பதினைந்தாம் தேதி மாட்டுப்பொங்கல் அன்று நடைபெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் ஒரு வீரர் வந்து கண்ணீர் மல்க அழுதுட்டு சென்றார். அதற்கான காரணத்தை அவர் கூறும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இவ்வளோ தூரம் நடக்குதா, ஒரு பாரம்பரிய விளையாட்டை விளையாடக்கூட ஒரு தமிழனுக்கு உரிமை இல்லையான்ட்டு எனக்கு அவ்வளோ மன வருத்தமாக இருந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீரர் ரொம்ப நேரமாக டோக்கன் வாங்க ட்ரை பண்ணுறாரு. அதாவது பதினாலாம் தேதி நைட்டு டோக்கன் கொடுப்பாங்க வீரர்கள் போட்டியில் பங்கேற்கணும் அப்படின்னா. அந்த டோக்கனை வாங்க ட்ரை பண்ணுறாரு, இவருக்கு டோக்கன் கிடைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் கிட்டத்தட்ட ஒரு மூன்று முறை வீரர் முதலிடம் பிடிச்சிருக்காரு, இரண்டாம் இடம் பிடிச்சிருக்காரு, மூன்றாம் இடம் பிடிச்சிருக்காரு. அதனால இந்த வீரருக்கு கிடைக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. எப்படியோ நான் போராடி ஒரு இரவு, அதாவது jallikattu நடக்க அன்னைக்கு, jallikattu நடக்க நாளைக்கு நடக்க போகுதுன்னா அன்றைக்கு இரவு இரண்டு மணிக்கு எனக்கு வந்து டிக்கெட் கிடச்சிச்சு, டோக்கன் கிடச்சிச்சு. அந்த டோக்கன் எடுத்துகிட்டு நான் காலையிலேயே விரைந்து jallikattu நடக்கக்கூடிய இடத்திற்கு வந்துட்டேன். அப்படி வந்த போதிலும் போலீஸார் என்னை அனுமதிக்கவில்லை, உள்ளே என்னை விட மாட்டாங்க. அதே இது எனக்கு அப்புறம் வந்த ஒரு டீம், அதாவது அமைச்சர் மூர்த்தி அவர்களின் குடும்பத்தினர், உறவினர், அதாவது அவருடைய ஊர்க்காரர், அவருடைய சாதிக்காரர் அப்படிங்கிறதுனால அந்த வீரர்களை முன்னாடி விட்டுட்டாங்க. நான் பகலில் முந்தியிலிருந்தே அவங்களுக்கு முன்னாடியிலிருந்தே வந்து காத்து கொண்டிருந்த என்னை போலீசார் விடாமல் அடித்து துரத்தினார்கள். அந்த அடித்து துரத்தும் போது என் உடம்பில் காயம்பட்டது. அந்த காயத்திற்கு நான் பாலமேடு அரசு மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற்றிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வீரர் சொல்லும்போது, அழுது கொண்டே சொல்லும்போது மனமே உடைந்து விட்டது. ஒரு தமிழர் பாரம்பரிய விளையாட்டு விளையாடுவதற்கு, அதுவும் தமிழ்நாட்டில் விளையாடுவதற்கு இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு.
அதே மாதிரி அன்னைக்கு நைட்டு செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் அவர்கள் போட்டியை முடித்து விட்டு வெளியே வரும்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் அமைச்சர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புனாங்க. ஜாதி பார்த்து இந்த கே போட்டியை நீங்கள் நடத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர் அமைச்சர் அவர்கள் கிளம்பும் போது கேட்டபோது அவர் சொன்னார், இது தவறான கேள்வி, இந்த கேள்வியை கேட்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பதிலே சொல்லாமல் கிளம்பி போயிட்டாரு. அந்த போட்டி நடந்துக்கிட்டு இருக்கும்போதே பாலிமர் நியூஸோடைய செய்தியாளர் உள்ளே புகுந்து அமைச்சர் அவர்கள்ட்ட போய் கேட்டும் பொழுது, போட்டியின் நடுவே கேட்டும் பொழுது, ஒரு ம ஒரு மனதாக இந்த போட்டி நடைபெறுகிறது, அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு கேட்டபோது, ஒரு மனதால நடைபெறலை, இந்த போட்டி கரெக்டான நேர்கோட்டில் தான் சென்றுட்டுருக்கு, கரெக்டாக தான் நடத்திட்டு இருக்கோம், தெளிவாக நடத்திட்டு இருக்கோம், இதில் என்ன ஒரு மனதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அதே மாதிரி செய்தியாளருக்கு பதில் சரியாக அளிச்சாரான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. செய்தியாளருக்கு பதில் அளிக்கலை, சரியான பதில் அளிக்கலை, கேட்ட கேள்விக்கும் பதில் அளிக்கலை அமைச்சர் மூர்த்தி அவர்கள். என்னதான் அவருடைய தொகுதியாகவே இருந்தாலும், அவர் என்னதான் வந்து பார்த்து கொண்டிருந்தாலும், தலைமை தாங்கினாலும், தங்க நாணயம் வழங்கினாலும் ஒரு வீரருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த போட்டிகளில் தமிழர் பாரம்பரிய விளையாட்டு ஜல்லிக்கட்டில் ஏதாவது ஒரு வீரர் உயிரிழந்தாலோ அவர்களுடைய குடும்பத்திற்கு தகுதி அடிப்படையில் ஒரு கவர்மெண்ட் வேலை வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த வீரர் எந்த வீரர் முதலிடம் பிடித்தாலும், இரண்டாம் இடம் பிடித்தாலும், மூன்றாம் இடம் பிடித்தாலும், முதல் மூன்று இடத்தில் பிடித்தவர்களுக்காவது அவர்களுடைய படிப்பு தகுதிக்கு ஏற்றவாறு அரசு வேலை, அரசு உத்தியோகத்துடன் வேலை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாரோடைய கோரிக்கையாகவும் அன்னைக்கு இருந்துச்சு. அன்னைக்கு இதே தான் அமைச்சர் அவர்கள்ட்ட கேட்டும் பொழுது இதை தொடர்பாக நான் அரசிடம் பரிந்துரை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆட்டநாயகன் விருது பெற்றவர்களுக்கு பதினாலு காளையை அடக்கி ஆட்டநாயகன் விருது பெற்றவங்களுக்கு ஒரு காரும், இரண்டாம் இடம் பிடித்தவர்களுக்கு ஒரு பைக்கும், காளையின் உரிமையாளர் முதலிடம் பிடித்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசும் வழங்கப்பட்டிருக்கின்றது பாலமேடு ஜல்லிக்கட்டு பொறுத்தவரையில். அடுத்து அதாவது இன்று நடைபெற்ற ஜனவரி பதினாறாம் தேதி நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு அலங்காநல்லூர் பகுதிக்கு அவர் விரைய போறாரு அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனே அதற்கு முன்னாடியிலிருந்தே போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க மக்கள். கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. பதினாறாம் தேதி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கிறதுக்கு முன்னாடி பொதுமக்கள் எல்லாம் ரோட்டில் உட்காந்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்ட்டு நம்ம தெரிஞ்சாகணும்ல. வாங்க தெரிஞ்சுக்கிடுவோம். கார், நீங்கள் கார் கொடுங்க, ஆட்டோ கொடுங்க, டிராக்டர் கொடுங்க, ஃபஸ்ட்டு உள்ளூர்காரனுக்கு விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு உள்ளூர்காரங்க கேட்குறாங்க. ஜல்லிக்கட்டு மாடு வைத்திருப்பவர்கள் உள்ளூர்காரர்களுக்கு டோக்கன் கிடைப்பதில்லை. அப்படியே டோக்கன் கிடைத்தாலும், அதாவது அலங்காநல்லூர் அப்படிங்கிறது, அலங்காநல்லூர் பேரூராட்சி அப்படிங்கிறது ஒரு மூணு ஊர்களை உள்ளடக்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. அலங்காநல்லூர், வலசை, கோரவன்குளம் அப்படின்ட்டு ஒரு மூணு ஊர்களை சேர்ந்தது தான் இந்த அலங்காநல்லூர். இந்த மூணு ஊர்களையும் கிட்டத்தட்ட இருநூறு காளைகளுக்கு மேலே நாங்கள் வளர்க்குறோம், கஷ்டப்பட்டு ஜல்லிக்கட்டுக்காகவே வளர்த்து வச்சிருக்கிறோம். அந்த மாடுகளுக்கு நாங்கள் போய் டோக்கன் கேட்கும் பொழுது அதாவது நீ மேட்ச்சில் இருப்ப, ஆனால் உன்னால் விளையாட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோக்கன்களை தான் வழங்குறாங்க. கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட டோக்கன், அதாவது எண்ணூறு எண்ணூற்றி ஒன்று அப்படி வழங்கும் பொழுது போட்டியே முடிஞ்சிருது, எங்களுடைய காளைகளுக்கு வாய்ப்பே கிடைப்பதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காளை உள்ளே இறங்கிறதுக்கு முன்னாடியே டைம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. எண்ணூறாவது டோக்கன் வர்ற வரையும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்போம், நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிடாதா அப்படின்ட்டு. ஆனால் வாய்ப்பு கிடைக்காது. உள்ளூர்காரங்களுக்கு எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வச்சு பொதுமக்கள் போராட்டத்தில் குதிச்சுட்டாங்க. அப்போ நாங்கள் மேட்ச்சில் இருக்கணும், ஆனால் நாங்கள் விளையாடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கமா அப்படின்ட்டு சரமாரி கேள்விகளையும் மக்கள் எழுப்பியிருந்தாங்க அலங்காநல்லூர் jallikattu நடைபெறதுக்கு முன்னாடி. இது குறித்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் வெளியே வந்து பேசினப்போ ஏதாவது பதில் சொல்லுவாருன்ட்டு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் எதுவுமே பதில் சொல்லலை, அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. அவர் அவருடைய மகன் இன்பநிதியுடன் இந்த ஒரு விளையாட்டை பார்க்க வந்திருப்பது குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்துச்சு. இது ஜல்லிக்கட்டா அல்லது ஜாதிக்கட்டா அப்படின்ட்டு எனக்கே தெரியலைங்க. ஜனவரி பதினாலாம் தேதி ஒரு வீரர் உயிரிழக்கிறாரு. ஜனவரி பதினஞ்சாம் தேதி ஜாதி ரீதியாக ஒரு இளைஞர் பாதிக்கப்படுறாரு, போலீசாரால் தாக்கப்படுறாரு. ஜனவரி பதினாறாம் தேதி பொதுமக்கள், இத்தனை பொதுமக்கள் ரோட்டில் உட்கார்றாங்க. இது எல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுதும் அந்த போட்டியும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, அரசும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு பிரச்சனைக்கு கண்டிப்பான முறையில் ஒரு முடிவு கிடைத்தே ஆக வேண்டும். அந்த ஒரு வீரருக்கு மூன்று லட்சம் வேண்டாம், ஒரு அரசு உத்தியோகம் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றி பெற்ற ஒரு மூ அவனியாபுரம் jallikattu, பாலமேடு jallikattu, நம்ம அலங்காநல்லூர் jallikattu முதல் மூன்று இடம் பிடித்த வீரர்களுக்காவது ஏதாவது ஒரு அரசு வேலை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். அப்புறம் அந்த டோக்கன் வச்சிருந்து சீக்கிரம் வந்த அந்த ஒரு இளைஞர், சீக்கிரம் வந்து உள்ளே அனுமதிக்கப்படாத அந்த ஒரு இளைஞருக்கு அரசு கண்டிப்பாக பதில் சொல்லியாக வேண்டும். அதே மாதிரி தமிழ்நாடுடைய விளையாட்டை தமிழ்நாட்டில் விளையாடுறதுக்கு தயவு செஞ்சு எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் அனுமதிக்கணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி jallikattu கூடிய சீக்கிரத்தில் ஒரு மிகப்பெரிய விளையாட்டாக, அதாவது கிரிக்கெட் இந்தியாவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஜல்லிக்கட்டும் ஒரு விளையாட்டாக வரும் அப்படின்ட்டு நான் ஆசைப்பட்றேன், விரும்பவும் செய்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கவும் செய்யும். ஏன்னா இப்போவுமே நிறைய கார்லேருந்து ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, டிவிஎஸ் ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நிறைய ப்ரொமோஷன்ஸ் உள்ள ஆரம்பிச்சாச்சு. ப்ரொமோஷன்ஸ் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாலே, ப்ரொடக்ஷன் அதை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாலே, குறிப்பிட்ட ஒரு சேனலுக்கு மட்டும்தான் அதோடைய ஒளிபரப்பு உரிமை கிடைக்கும் அப்படின்ட்டு வந்துட்டாலே, கபடி கிரிக்கெட் மாதிரி தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஜல்லிக்கட்டும் ஒரு மிகப்பெரிய விளையாட்டாக பார்க்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. ஓகே, இதெல்லாம் நடக்கும்ட்டு நம்புவோம். பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வோம், ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். மூன்று ஜல்லிக்கட்டுகளிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு ரிப்போர்ட்டர் பிரேமை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். அதே மாதிரி அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டு போயிருங்க. பாய்.